சத்தம் இந்த நேரம் உயிரின் நொழியா என்ன சத்தம் இந்த நேரம் நதியின் நொலியா கிளிகள் முத்தம் தருதா அதனால் சத்தம் வருதா அட நதியின் கண்ணத்தில் மொத்தத்தின் நீரம் அது காயவில்லை கண்களில் ஏனும் இந்த அது யாராலே கண்ணின் கழுத்தை பார்த்தால் மனமாகவில்லையே காதலன் மடியில் போத்தால் ஒரு போலே மன்னவனே விட்டாள் ஆரோ பாடு ஆரோ யாரிவரோ பதில் சொல்வார் யாரோ என்ன சத்தம் இந்த நேரம் உயிரின் ஒலியா என்ன சத்தம் இந்த நேரம் நதியின் ஒலியா கிளிகள் முத்தம் தருதா அதனால் சத்தம் வருதா அடடா என்ன சத்தம் இந்த நேரம் உயிரி யா என்ன சத்தம் இந்த நேரம் நதி ஓதத்தில் தோடிக்கும் வார்த்தை அது உலர்ந்து போனதோ உள்ளங்கள் தோடிக்கும் ஓசை இசையாகாதோ மங்கையை வாய்ந்திருந்தால் மல்லிதை பூவாசம் ஓடையெல்லாம் பெண் பெயரை உச்சரித்து சத்தம் இந்த நேரம் உயிரின் மொழியா என்ன சத்தம் இந்த நேரம் நவீனின் மொழியா கிளிகள் முத்தம் தருதா அதனால் சத்தம் வரு